அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் ஏற்கனவே ஒரு முன்னறிவிப்பு செய்கின்றான் திடீரென்று உங்களுடைய வீட்டிலே தண்ணீர் பொங்கி வந்தது என்று சொன்னால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் வெள்ளப் பெறையும் ஏற்படப் போகிறது கடுமையான வெள்ளப்பரளையத்திலே பல பேர் மாண்டு படிவார்கள் இப்போது யாரெல்லாம் ஈமான் கொண்டு விட்டார்களோ அவர்களை தவிர வேறு யாரும் இனிமேல் ஈமான் கொள்ளப் போவதில்லை அதை இனிமேல் யாராவது வந்து எனக்கு சிபாரி செய்யுங்கள் என்று உங்களிடத்திலே கேட்டால் என்னிடத்திலே சிபாரிசு வராதீர்கள் யார் ஈமான் கொள்ளுவாக யார் ஈமான் கொள்ள மாட்டாங்க என்பது முடிவாயிப் போச்சு இனிமேல் யாரும் ஈமான் கொள்ள போவதில்லை யார் ஈமான் கொண்டார்களோ அவர்களை தவறு வேற யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள் बला சப்த இஸ் بما كان يفعلون એટલે દીનガル આબન இவர்கள் வரமாட்டேங்கிறார்களே என்று நீங்கள் நிராசி ஆக்கிவிட வேண்டாம் நான் சொல்லுவதை கேளுங்கள் நீங்கள் ஒரு பிரமாண்டமான ஒரு கப்பலை கட்டுங்கள் என்று சொன்னார் கப்பலை கட்டுறதா கப்பலை கட்டுற அளவுக்கு எனக்கு சக்தி கிடையாது எப்படி கப்பலை எப்படி செய்யறதுன்னு எனக்கு தெரியாது என்று சொன்னாங்க அப்ப அல்ல சொன்னா சிண்ணை நீ எங்களுடைய நேரடி பார்வையில் நான் நேரடியாக பார்க்கிறேன் ஜிப்ரையின் மூலமாக வகி அறிவிக்கிறேன் எப்படி அதை கட்ட வேண்டும் என்றும் அதற்கு தேவையான மெட்டீரியல்ஸ் என்ன என்பதையும் நான் தருகிறேன் அல்லாஹ் சொன்னான் ஜிப்ரேல் அலிசலாம் அவர்களின் மூலமாக கப்பலை எப்படி கட்டுவது என்று தந்தான் அதற்கு

யார் அக்கிரமங்கள் அநியாயங்கள் சிலுக்குகள் செய்தார்களோ அவர்கள் விஷயத்துல ஏன் நீங்க சிபாரிசுக்கு வரக்கூடாது இன்னும் முகரமும் நிச்சயம் அவர்கள் மூழ்களிக்கப்படுவார்கள் இப்போ அண்ணா கற்று கொடுத்ததுனால கப்பலை எப்படி கட்டுறது தெரிஞ்சிருச்சு கப்பலை கட்டுவதற்கு ஆரம்பித்தார்கள் போற வர்ணவன்தான் கிண்டல் பண்ணான் குடிக்கிறதுக்கு தண்ணியை காணாம் கப்பல் ஓடுறானா இருந்தாள் அப்படின்னு ஒருத்தன் சொன்னான் கப்பல் செய்ய தெரியாதவனா கப்பல் செஞ்சா தாண்டாங்க ஒருத்தன் சொன்னான் இப்படி ஆளுக்கு ஆளு பரிகாசம் செய்து கொண்டே போனார்கள் ஆனால் ஒரு நபியாக இருக்கக்கூடியவர் அதே போன்று பரிகாசம் செய்யக்கூடாது ஒருவனை பரிகாசம் செய்வது என்பது அவனை ஏளனப்படுத்துவது கேவலப்படுத்துவது அந்த வேலை நல்லவர்களுக்கு உகந்தது அல்ல இந்த கிண்டல் பண்றது நையாண்டி செய்யறது இதெல்லாம் உயர்ந்த பண்புள்ளவர்களுக்கு அழகல்ல எனவே நபிமார்கள் அந்த வேலையை செய்ய மாட்டார்கள் சூரத்தில் பக்கராவில் ஒண்ணு வருது என்ன என்ன கிண்டல் பண்றீங்களா என்ன பரிகாசம் செய்யறீங்களா இல்ல ஊசாலே சில சொன்னார்கள் என்ன அவதிப்பிக்கா என்ன பூனமிகள் ஜாகிரி நான் பரிகாசம் செய்து நான் ஒரு முட்டாளாக ஆக நான் விரும்பவில்லை என்று சொன்னார்கள் பரிகாசம் செய்வது ஒரு முட்டாள்தனம் என்றுதான் அர்த்தம் இவர்கள் கொல்லமா அந்த கூட்டத்தவர்கள் அங்கு கடந்து போகும்போதெல்லாம் கிண்டல் பண்ணுவார்கள் அப்படியே என்ன சொன்னாங்க தெரியுமா பைனா என்ன்கும் கமால் நீங்கள் என்னை கிண்டல் செய்தால் நீங்கள் எப்படி கிண்டல் செய்கின்றீர்களோ அதற்கு தகுந்த கூலி உங்களுக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டார் நாங்கள் கிண்டல் பண்ணுவோம் இப்போ அதாது வரும் என்ற முன்னறிவிப்பை அல்லாஹ் சொல்லிவிட்டார் பிரமாண்டமான முன்னூறு முழம் அகலம் அந்த கப்பலுடைய அளவு முன்னூறு முழம் அகலம் அறுபது முழம் அதனுடைய அகலம் உயரம் முப்பது முழம் அடியது முழம் முப்பது முழம் உயரம் முன்னூறு ஐம்பது முப்பது என்று பிரம்மாண்டமான ஒரு உறுதியான கப்பல் செய்யப்படுகிறது அந்த கப்பல் செஞ்சு முடிச்சதுக்கு பின்னால அண்ணா ஒரு அடையாளம் சொல்லி ரொட்டி சமைக்கிற அடுப்புல இருந்து ஃபாரத் வரும் ஜா நம்முடைய அண்ணாவு வருவதற்கான அறிகுறி என்ன தெரியுமா ஃபாரத் தன்னூர் தன்னூர்னு சொன்னா இந்த தந்தூரி அடுப்புன்னு சொல்ற மாதான் தன்னூர் தந்தூரி அடுப்புன்னு சொன்னா இந்த ரொட்டி சொல்றதுக்காக வேண்டி பூமியிலேயே பூமியிலே உள்ள அடுப்பு வைப்பான் அதுல ரொட்டி சொல்லுவான் அது தன்னூர் அந்த ரொட்டிக்கு தந்தூரிய ரொட்டின்னு சொல்லுவான் தன்னூர் ரொட்டி தான் இந்த தன்னூருங்கிறது அரபியில உள்ள வார்த்தை தன்னூரு அந்த அடுப்பு பகுதியிலிருந்து கொப்பளித்து கொண்டு தண்ணீர் வருவது இதனுடைய அடையாளம் என்று ஒன்று இந்த தன்னூர் என்பதற்கு உயரமான மேலான இடம் எந்த ஒரு தப்சீல் இருக்கிறது மேடான இடங்களிலே தண்ணீர் கொப்பளித்து வரும் அது ஒரு அடையாளம் இன்னொன்று இப்னா அப்பா சொல்லியல்லா வந்தவர்கள் சொல்லுகின்றார்கள் கூஃபாவுடைய பிரம்மாண்டமான அந்த மஸ்ஜிதிலே வைத்துத்தான் இந்த கப்பல் கட்டப்பட்டது அதனுடைய அந்த பள்ளியினுடைய வாசல் பகுதியிலே வைத்துத்தான் அது கட்டப்பட்டது இந்த தண்ணூர் என்பது அந்த கூஃபாவுடைய பெரிய பிரம்மாண்டமான பள்ளியினுடைய புன் வாசல் பகுதியிலே அமைந்திருந்தது அங்கிருந்து தண்ணீர் கொப்பளித்து கொண்டு வருவது அடையாளம் என்று சொன்னார்கள் முகசிரிகள் இதற்கு வழக்கம் தருகின்றார்கள் நுகர் இஸ்லாமுடைய வீட்டில் இருக்கின்ற அடுப்பில் இருந்தும் உயரமான இடங்களில் கூஃபா அவனுடைய மஞ்சளில் பல வாகனங்களிலிருந்தும் இருந்தும் பெருக்கெடுத்து வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது குறிப்பிட்ட ஒரு அர்த்தம் ஒவ்வொரு ஜோடியிலையும் ஒவ்வொரு ஜோடியிலையும் பேர் ஜோடி என்று சொன்னால் ஆடு மாடு குதிரை இது மாதிரி உள்ளதான் ஜோடியாக சொல்லப்படும் ஊர்ந்து செல்லுகின்ற பாம்பு போன்றவைகள் அது ஜோடியாக இருக்கார் புழுக்கள் ஜோடியாக இருக்கார் எனவே ஆடு மாடு ஒட்டகை இது போன்றவைகளில் ஒவ்வொரு ஜதைகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் உங்களுடைய உறவினர்கள் உங்களை ஈமான் கொண்டவர்கள் இவர்களை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள் ஒரு ரிமாயத்திலே ஒரு அறிவிப்பு தப்சீலிலே எண்பது பேர்கள் அதிலே ஏற்றப்பட்டார்கள் கடுமையான பிரணயம் ஏற்பட்டது குறிப்பிட்ட சிலர்கள் மட்டும்தான் ஈமான் கொண்டிருந்தார்கள் வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால முயற்சிக்கு பின்னால் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு கால முயற்சிக்கு பின்னால் என்னெல்லாமோ செய்து வந்தார்கள் ஏசுகின்றார்கள் பேசுகிறார்கள் அடிக்கிறார்கள் துன்புறுத்துகின்றார்கள் ஆனா சொற்பமானவர்கள் தான் கொண்டார்கள் பகலா அவர்களை இஸ்லாத்தின் பக்கம் அழை சத்தியத்தின் பக்கம் வாங்கினால் கூப்பிடுற ஆனா இரண்டோடு அதை தவிர வேறு எதுவுமே எனக்கு பலனாக கிடைக்கவில்லை நான் ஒவ்வொரு தடவையும் கூப்பிடும் போதெல்லாம் அவர்கள் விரண்டு ஓடி விடுகின்றார்கள் என்று சொல்லி காட்டுகிறான் பல வகையான தொல்லைகள் கொடுத்து குண்டு கெட்டா தூக்கி கொண்டு போய் இருட்டான ஒரு இடத்துல தூக்கி கட்டி கவுத்துல கட்டி உள்ள போட்டு மூணு நாள் காத்து போகாத இடத்துல அடைச்சு வச்சு மூணு நாளைக்கு பின்னால செத்து அப்படின்னு சொல்லி உள்ள தொடர்ந்து பார்க்க போனா அழகு ஓதிட்டு இருக்காங்க தொடுத்துட்டு இருக்கிறாங்க என்னென்னவோ செய்து பார்த்தும் அவர்களுடைய இந்த சூழ்ச்சிகள் பதிக்கவில்லை ஆனால் தொல்லை கொடுத்து கொண்டே இருந்தார்கள் அந்த தொல்லை மலைகளுக்கு கொடுத்தாலும் அந்த மலையினால் தாங்க முடியாது என்று சொல்லப்படுகிறது அவ்வளவு தொல்லைகள் கொடுத்தார்கள் எல்லா தொல்லைகளையும் தாண்டி கொண்டு மக்களை நல்லன் நல்லத்தின் பக்கம் ஈமானின் பக்கம் அழைத்து விடுத்துக் கொண்டே தங்களுடைய வாழ்நாள் முழுவதையும் கழித்து விட்டார்கள் கடைசியாக இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது வெள்ள பிரி கொண்டு வந்து அவர்களையும் அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களையும் அல்லாஹு காப்பாற்றுகிறார் வேகமாக போய் கொண்டிருக்கிறது வெள்ளப்பெருக்கு என்று சொன்னால் அதனுடைய அலை பாய்கின்ற அலை மலையினுடைய உச்சிக்கு மேலே போகும் மலையினுடைய உச்சிக்கு மேல் போய் வந்துச்சுன்னா அந்த அடிக்கிற அடியில அந்த தண்ணியினுடைய வேகத்துல அங்கே ஆள் செத்துருவான் அந்த மாதிரி பல பேர் புரட்டி எடுக்கப்பட்டார் அழிச்சுதான் அல்ல இது சரித்திரங்கள்ல நோவாவின் வெள்ளப்பிரளயம் என்று எடுத்து பார்த்தா அங்க போட்டிருப்பாங்க நூஹலி இஸ்லாமி நோவா என்று சொல்லுகிறார் நூஹலி இஸ்லாம் இஸ்லாம் அவருடைய இந்த வெள்ளப்பிரளயத்தில் ஒரு மகன் அவளுக்கு நாலு மக்கள் மூன்று பேர்

அல்லா தன்னுடைய கருணையரால் யாருக்கு கருணை செய்வானோ அவர்களை தவிர யாராலும் தப்பிக்க முடியாது என்று திட்டம் அவனை மூழ்கடித்து சாகடிக்க வேண்டும் என்பவர் நபியாக இருந்தாலும் சரி வலியாக இருந்தாலும் சரி எவ்வளவு பெரிய மகானாக இருந்தாலும் சரி அவருடைய மகன் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சலுகை காட்ட மாட்டான் நீ என்ன அமல் செய்தாய் அதுதான் கவனிக்க வேண்டிய கவனிக்கப்படக்கூடிய ஒன்று நான் நபியனுடைய மகன் அதெல்லாம் வேலை பாத்திமா நபியெல்லாம் ஒன்னா பார்த்து ரசூல் சொன்னாலே சொல்லுவாங்க என்ன சொன்னாங்க பாத்திமா உன் விஷயத்தை நீ கவனிச்சுக்கோ நீ பாத்துக்க என்னால ஒண்ணும் செய்ய முடியாது என்று சொன்னார்கள் செய்யுங்கள் என்று கேட்டாலும் கசரத்து அதிகமாக தொழுது எனக்கு உதவி செய்ய முடியும் அதையினாலே ஒரு அவரவர்களுடைய அவரவர்களுடைய சுமைகளை அவர்கள் தான் சுமக்க வேண்டும் نو علیہ السلام <سؤال> علیہ وسلم لیم اخنین بردارمتنا نالا سلدیکہ تبیلے لرم اللہ وصل اللہ لذینا کفر امرہ تنوح ومرہ تنوت کانتا جاہتا بجینی من عبادنا صالحینی فکانتا ہمان اور ادتر اللہ سلد راہن نو علیہ السلام علیہ وسلم لیم اکنین کافرہ بیرداری ومرہ تنوت மனைவி காப்பூரா நபி மனைவி கணவன் மனைவிக்கு மத்தியே சரியான நல்லிணக்கம் இல்லை என்று சொன்னால் பிள்ளைகளை காப்பாற்ற முடியாது அதனால்தான் தாய்நாப்பது கடையில ஒத்துமை இருக்கணும்னு சொல்ற தாயும் தந்தையும் ரெண்டு பேர் ஒருத்தரை ஒருத்தரை அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொன்னோம் மகள் முன்னாலேயே கெட்ட வார்த்தைகள் பேசுகிறார்கள் சொன்னான் அவன் தாயையும் மதிக்க மாட்டான் தந்தையையும் மதிக்க மாட்டான் துசலாம் அவருடைய குறை அல்ல அவர்களுக்கு வாய்க்கப்பட்ட ஒரு மனைவி அப்படி இருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்ற அந்த மகன் கட்டுப்போய் விட்டார் போய் போய்விட்டார் காப்பாற்ற முடியவில்லை அதே சமயத்தில் மனைவி இருக்கிறான்

கிண்டல் செய்த நேரத்தில் அழகான நாகரிகமான பதிலை தந்திருக்கிறார்கள் எல்லா அபிமார்களுமே ஒரு அபிமார்கள் அநாகரீகமா திட்டமாட்டாங்க அதாவது நீ வடிகேட்டில் இருக்கிறாய் என்று நூலீசனாக்கள் பத்தி சொன்னார் அப்ப நூலீசனா தங்க எந்த வழிகேட்டு இல்லைன்னு சொன்னாங்க நான் வழிகேடா நல்ல அப்படின்னு சொன்னாங்க இது நான் கரீதமான பதில் ஏன் நீ திருடன்னு சொன்னா நாம என்ன செய்வோம் நீ தண்டா திருட உங்க அம்மா திருடு உங்க அப்பன் திருட அப்படின்னு திட்டுவோம் அவனையே தாக்க அவன் சைத்தான்னா இவன் கால முடி அவனு ஆமான்னு திட்டுவான் ஆனா நபிமார்கள் சொன்ன பதிலை பாருங்கள் காலையாக்கம் லைஸபீ என்று சொன்னார்கள் பதில் சொன்னார்கள் லைஸபீ சபாத்து வலாஹின்னி ரசூலுர் ரப்பில ஆலமீன் இல்லை அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட ஒரு தூதர்தான் என்று பவ்வியமாக அழகாக பதில் சொன்னார்கள் இப்படி தவிமார்கள் சொல்லக்கூடிய பதில் நாகரிகமாகத்தான் இருக்கும் ஆ அசிங்கமான முறையிலே அறுவடுக்கத்தக்க வார்த்தைகள் கெட்ட வார்த்தைகள் பேச மாட்டார்கள் கிண்டல் அடிக்க மாட்டார்கள் கையாண்டி செய்ய மாட்டார்கள் அடுத்தவர்களை கேவலமாக பார்க்க மாட்டார்கள் அது போன்றுதான் அவர்களே குடிகளுக்கு தண்ணி இல்ல இவன் எங்கு கொண்டு போய் கப்பலை செஞ்சு கப்பலை போட்டுறானாமா அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ண நேரத்துல அதற்குரிய பதினை நீங்கள் வருவீங்கள் என்று மட்டும் சொன்னார்களை தவிர கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தவில்லை அவர்கள் பரிகாசம் செய்யவில்லை நசூலா உட்கார்ந்து இருக்கிறாங்க

பக்கத்துல இருந்து அயிஷாவுக்கு சரியான கோவம் வந்து ரசுல்லாவை பார்த்து நாசமா போவன்னு சொன்னானே நீ நாசமா போனா சாபம் உண்டாகட்டும் அண்ணாவுடைய சாபம் உண்டாகட்டும் லயனத்துள்ளாய் அனைத்த சாபம் போட்ட உடனே ரசூல சொன்னாங்க பேசக்கூடாது பிள்ளை பேசக்கூடாது தான் பதில் சொல்லிட்டு இருந்தேன் என்ன பதில் சொன்னீங்க நாசமாகட்டும் நம்ம பேசினா நீங்க பேசாம இருக்கிறீங்க இல்ல நான் சொல்லிட்டு அவனுக்கு தெரியல அப்படின்னு தானே சொன்னேன் அது உனக்கும் உண்டாகட்டும்னு அர்த்தம் இது போதும் அவனுக்கு பதில் இவ்வளவு கடுமையான வார்த்தைகள் பிரயோகிக்க வேண்டாம் என்று ஆயிஷாவுக்கு சொன்னார்கள் அதனுடைய அந்த படிப்பினையும் இங்கே இருக்கிறது அமர்ச்சியும் தந்துருவனா